நம்ம வீட்டு குட்டி ஸ்நாக்ஸ்ன்னு கேட்டாலே கடையில் விற்கிற ஏதாவது ஒரு கலர் கலர் பேக்கெட்லேருந்து ஒன்று வாங்கி கையில் கொடுத்துட்றோம்.
அப்படியும் இல்லையா வீட்டில் வறுக்கிறது பொரிக்கிறது அந்த மாதிரி ஏதாவது ஒரு ஸ்நாக்ஸை செஞ்சு கொடுத்துட்றோம். நம்மள நிறைய பேர் வீடுங்களில் இது மட்டும் தான் நடந்துட்டு இருக்கு. ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ் செஞ்சு கொடுத்தா எங்கெங்க குட்டி சாப்பிட்றாங்கன்னு சொல்லி கேட்குறீங்களா?
நம்ம செய்கிற ஸ்நாக்ஸ் ஹெல்த்தியாக மட்டும் இல்லாமல் ரொம்பவே டேஸ்டியாக இருந்தால் வேணான்னா சொல்லிடுவாங்க. கண்டிப்பாக இன்னும் கொஞ்சம் கொடுங்கன்னு சொல்லி கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு ரொம்பவே ஹெல்த்தி அண்ட் டேஸ்டியான ஒரு ரெசிபியோட தான் நான் இன்னைக்கு உங்களை மீட் பண்ண வந்திருக்கேன். Hi friends, welcome to Kolathur Cooking. வாங்க இப்போ நம்ம ஹெல்த்தி அண்ட் டேஸ்டியான இந்த ஸ்நாக்ஸ் எப்படி செய்யறதுன்னு பார்த்தலாம். ஃபர்ஸ்ட் இந்த ஸ்நாக்ஸை அரை கிலோ மரவள்ளி கிழங்கு எடுத்துக்கோங்க.
இந்த கிழங்குல மேல இருக்க தோலெல்லாம் கத்தியை வச்சு நல்லா இந்த மாதிரி சீவி எடுத்துருங்க. இப்போ பாருங்க, நம்ம கிழங்க தோலை நீக்கி நல்லா க்ளீன் பண்ணி எடுத்தாச்சு. அடுத்து இந்த மாதிரி துருவுறதுல வச்சு கிழங்க நம்ம துருவி எடுத்துப்போம்.
இந்த டிஷ்ஷு செய்யறதுக்கு மரவள்ளி கிழங்கு ஃப்ரெஷ்ஷாக இருந்தால் ரொம்பவே சூப்பராக இருக்கும். அதே மாதிரி கிழங்கு நீங்கள் துருவும் போது நடுவில் நார் மாதிரி ஒன்று வரும். அந்த மாதிரி வந்துச்சுன்னா எடுத்து போட்டுருங்க.
அந்த நாருடைய நீங்கள் துருவி செஞ்சிட்டீங்கன்னா அப்புறம் நம்ம மென்று சாப்பிடும்போது ஒரே நார் நாராதாங்க வரும். குட்டீஸ்லாம் சாப்பிடவே மாட்டாங்க.
இப்போ பாருங்க, நம்ம எல்லா கிழங்கையுமே சூப்பராக துருவி எடுத்தாச்சுங்க. அடுத்து ஒரு இட்லி குண்டான்ல 1.5 டம்ளர் தண்ணியை சேர்த்துட்டு,
இந்த தண்ணி சூடாகணும்லாம் அவசியம் இல்லைங்க. இதுக்கு மேலே ஒரு இட்லி பிளேட்டையும் வச்சிருங்க. அடுத்து நம்ம துருவி வச்சிருக்கோம் இல்லையா, இந்த கிழங்க இட்லி பிளேட் மேல சேர்த்துக்கோங்க. எல்லாமே ஒரே இடத்துல சேர்த்துறாதீங்க, தனித்தனியா இந்த மாதிரி பிரிச்சு போட்டுக்கோங்க. இந்த மாதிரி எல்லா கிழங்கையுமே நம்ம சேர்த்ததுக்கு அப்புறம் அடுத்து ஒரு மூடியை போட்டு இதை க்ளோஸ் பண்ணிடுங்க. ஒரு 10 நிமிஷம் இது நல்லா வேகட்டும்.
இப்போ 10 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. நம்ம மூடியை ஓப்பன் பண்ணிடலாம்.
இப்போ கிழங்கு வெந்துச்சான்னு செக் பண்ணி பார்த்தலாம். அது கொஞ்சமா கிழங்க கையில எடுத்து இந்த மாதிரி அழுத்தி பாருங்க.
வெந்துருச்சுன்னா நம்ம தொட்டோன்னே நல்லா மேஷ் ஆயிடும். அதே மாதிரி நம்ம கையில வச்சு இந்த மாதிரி உருட்டும் போது நல்லா மாவு மாதிரி உருண்டு வரும். இப்போ கிழங்கு ரொம்பவே சூப்பரா வெந்துருச்சுங்க. அடுத்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு இந்த இட்லி பிளேட்டை நம்ம வெளியே எடுத்துடலாம். இப்போ வெந்த இந்த கிழங்கை இந்த மாதிரி ஒரு பெரிய பாத்திரத்துல மாத்திக்கோங்க. அடுத்து இந்த கிழங்கை ஒரு அரை மணி நேரம் நல்லா ஆற வச்சு எடுத்துக்கோங்க.
இப்போ அரை மணி நேரம் ஆயிடுச்சுங்க. கிழங்கு நல்லா ஆறிடுச்சு. கொஞ்சம் கூட இதுல ஹீட் இல்லை. கை பொறுக்கிற அளவுக்கு சூடு, லைட்டான ஹீட் அந்த மாதிரிலாம் சொல்றோம் இல்லையா, அந்த மாதிரிலாம் எதுவுமே இதுல இருக்கக்கூடாதுங்க. இது கம்ப்ளீட்டா ஆறி இருக்கணும். இப்போ இது கூடயே
250 கிராம் சுகர் ஆட் பண்ணிக்கோங்க. சர்க்கரையை சேர்த்ததுக்கு அப்புறம் இந்த கிழங்கு கூட நல்லா பிசைஞ்சு விட்டுக்கோங்க. கிழங்கு கொஞ்சம் ஹீட்டா இருந்தா கூட சர்க்கரை வந்து மெல்ட் ஆயிடும். அதனாலதான் திரும்ப திரும்ப கிழங்க நல்லா ஆற வச்சுக்கோங்கன்னு சொல்லிட்டு இருக்கேன். சர்க்கரையை சேர்த்ததுக்கு அப்புறம் கிழங்க நல்லா இந்த மாதிரி உதுத்து விட்டு உதுத்து விட்டு நல்லா பிசைஞ்சுக்கோங்க. அப்பதான் கிழங்கு தனித்தனியா வரும். இந்த சர்க்கரையும் கிழங்கும் ரெண்டுமே ஒன்னா சேர்ந்து வரணும். அதே மாதிரி கிழங்கு கொஞ்சம் கூட உருண்டைகள் கட்டிகள் எதுவுமே இருக்கக்கூடாது. நம்ம பிசைய பிசைய நம்ம கையோட ஹீட்லயே சர்க்கரை நல்லா மெல்ட் ஆகுங்க. நம்ம இன்னைக்கு அரை கிலோ கிழங்குக்கு 250 கிராம் சர்க்கரை சேர்த்திருக்கோம். சர்க்கரையோட அளவு உங்க சுவைக்கு ஏற்ற மாதிரி நீங்க சேர்த்துக்கோங்க, கூடுதலாவோ குறைச்சலாவோ. ஆனா 500 கிராம் கிழங்குக்கு 250 கிராம் சர்க்கரையின் அளவு ரொம்பவே பர்ஃபெக்டா இருக்குங்க. உங்களுக்கு ஒயிட் சுகர் சேர்க்க பிடிக்கலன்னா பிரவுன் சுகர் கூட நீங்க ஆட் பண்ணி செய்யலாம், அது உங்களுடைய விருப்பம். இப்போ நம்ம கிழங்க நல்லா பிசைஞ்சு விட்டாச்சு. நல்லா உதிரி உதிரியா இருக்கு பாருங்க, பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு தனித்தனியா வந்திருக்கு. சர்க்கரையும் பாருங்க, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நம்ம கையோட ஹீட்டால நல்லா மெல்ட் ஆகி இருக்கு.
இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறம் இது கூடயே 4 தேங்காய் துண்டுகளை இந்த மாதிரி துருவிட்டு சேர்த்துக்கோங்க. தேங்காய் துருவலை கொஞ்சம் அதிகமாக சேர்க்கும் போது இன்னும் கொஞ்சம் கூடுதல் சுவையா இருக்கும். இந்த தேங்காய் துருவலும் கிழங்கும் நல்லா சேர்ந்து வர மாதிரி பிசைஞ்சு விட்டுக்கோங்க. நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டதுக்கு அப்புறம் இது ஒரு 15 நிமிஷம் அப்படியே விட்டுருங்க.
15 மினிட்ஸ்க்கு அப்புறம் இதுல இருந்து கொஞ்சமா எடுத்து உங்களுக்கு எந்த சைஸ்ல வேணுமோ அந்த சைஸ்ல உருண்டைகளா புடிச்சிக்கோங்க. நீங்க 15 மினிட்ஸ் விடாம உருண்டைகள் புடிச்சிங்கன்னா நம்ம சர்க்கரையை சேர்த்து அப்பதான் பிசைஞ்சிருக்கோம் இல்லையா, உருண்டைகள் ஒழுங்கா ஷேப்பா வராது, தண்ணியா இருக்கிற மாதிரி இருக்கும். 15 மினிட்ஸ் விட்டீங்கன்னா இந்த மாதிரி பர்ஃபெக்டா உருண்டைகள் வரும் உங்களுக்கு. நீங்க இதுல விருப்பப்பட்டா நட்ஸை கூட ஆட் பண்ணிக்கலாம். நான் இன்னைக்கு எதையுமே சேர்க்கலைங்க. அவ்வளவுதான், உருண்டை பிடிச்சாச்சு. இது ஒரு பிளேட்ல வச்சுக்கோங்க. இதே மாதிரி எல்லாமே உருண்டைகளா பிடிச்சி வச்சுக்கோங்க. நம்ம உருண்டைகள் பிடிக்கும் போது கையில கொஞ்சம் கொல கொலன்னு ஒட்டுற மாதிரி தாங்க இருக்கும். ஒரு 1/2 அன் அவர் ஆயிடுச்சுன்னா நல்லாவே செட் ஆயிடும். சாப்பிடவும் செம்ம சூப்பரா இருக்குங்க, கையிலயும் ஒட்டாது. அவ்வளவுதான், நம்ம எல்லா கிழங்கையுமே சூப்பரா உருண்டை பிடிச்சாச்சுங்க. மரவள்ளி கிழங்கு லட்டூஸ்லாம் சூப்பரா ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு மேல கொஞ்சமா தேங்காய் துருவலை மேல அப்படியே தூவி விட்டுக்கோங்க. இது வீடியோக்காக தான் செய்யறேன், பார்க்க கொஞ்சம் அழகா இருக்கும். அதனால உங்களுக்கு விருப்பம் இல்லை அப்படின்னா நீங்க அப்படியே கூட சர்வ் பண்ணிக்கலாம். சாப்பிட ரொம்பவே அசத்தலா இருக்கும். அவ்வளவுதாங்க, மரவள்ளி கிழங்கு லட்டு நம்ம சூப்பரா ரெடி பண்ணியாச்சு. பார்க்கவே பாருங்க எவ்வளோ அழகா இருக்கு. நான் இதை உடைச்சி காமிக்கிறேன் பாருங்க. உடைக்கும் போது பாருங்க எவ்வளோ சாஃப்டா அப்படியே பூ மாதிரி உடையுது பாருங்க. ஒரு லட்டு சாப்பிட்டாங்கன்னு வைங்களேன், அப்புறம் எத்தனை லட்டு உள்ள சரு சருன்னு போகுதுன்னே தெரியாது. அந்த அளவுக்கு உங்க வீட்டுல இருக்கிறவங்களுடைய நாக்கு இந்த லட்டோட சுவைக்கு அடிமை ஆயிடும். ஒரு தடவை செஞ்சு கொடுத்துட்டீங்கன்னா மறுபடியும் எப்பதான் செய்வீங்கன்னு சொல்லி அவங்களே உங்ககிட்ட கேட்பாங்க.
நீங்க இந்த லட்டுவை குட்டீஸ்க்கு ஸ்கூலுக்கு கூட ஸ்நாக்ஸா பேக் பண்ணி கொடுக்கலாம். ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ் கொடுத்த மாதிரியும் ஆயிடுச்சு, டேஸ்டியா அவங்க சாப்பிட்ட மாதிரியும் ஆயிடுச்சு. நீங்களும் உங்க வீட்டுல இந்த மரவள்ளி கிழங்கு லட்டு செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு எனக்கு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இவ்வளவு நேரம் நீங்க இந்த வீடியோ பார்த்ததற்கு நன்றி.